vithaigal iyakkam இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சராக இருக்கக்கூடிய திரு ஓ எஸ் மணியன் அவர்கள் நேற்று மயிலாடுதுறையில நடந்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பை பற்றி ஒரு கேள்வியை வந்து பத்திரிகையாளர் கேட்கும் போது அவர் கொடுத்த பதில் தான் இன்றைக்கு இணையத்துல வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக யார் வைரல் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா இந்த குரூப் அல்லாமல் திமுக குரூப் ஒரு பக்கம் இதை வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. இவங்க என்னன்னு வைரல் ஆக்குறாங்கனாக்க அவர் சொன்னது ஒண்ணு, ஆனா இவங்க என்ன வைரல் ஆக்குறாங்கனாக்க அதிமுகவில் புதிய போர்க்கொடி, அதிமுகவிலிருந்து விலக போகும் இன்னொரு பெரிய தலை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மேலும் மேலும் அங்க அதிமுகவிலிருந்து விலகி போக போறாங்க, புதிய போர்க்கொடிகள் புதிய புதிதாக தூக்குறாங்க, முன்னாள் அமைச்சர்கள் போர்க்கொடி தூக்குறாங்க அப்படின்னு இவனுங்க செய்தியை ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க மயிலாடுதுறையில அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல பத்திரிகையாளர் கேட்கறாங்க, அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பு பற்றிய விவகாரம் போய்கிட்டு இருக்கே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லும் போது அதற்கு அமைச்சர் ஓ எஸ் மணியன் அவர்கள் மிக தெளிவாக சொல்றாரு, முதல்ல அந்த நீக்கப்பட்டவர்கள் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கட்டும். எப்படி அந்த நீக்கப்பட்டவர்கள் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கட்டும், அதன் பிறகு நாங்கள் பொதுச் செயலாளர்கிட்ட இதை பத்தி பேசுறோம், பொதுச் செயலாளர் அதை முடிவு எடுப்பாரு, எடப்பாடி பழனிசாமியின் முடிவு தான் இறுதியான முடிவு என்ற பொருள்பட அவர் பேசியிருப்பார். அவர் பேசியதுல என்ன தவறு? ஆனா இவனுங்க அதை திருச்சி வெளியிடுறானுங்க. அப்போ ஓ எஸ் மணியன் எதை முதல்ல குறிப்பிடுறாருனாக்க அந்த நீக்கப்பட்டவர்கள் முதல்ல மன்னிப்பு கேட்கட்டுங்க. இதுதான் அதிமுக தொண்டர்களுடைய மனநிலையும் கூட. முதல்ல மன்னிப்பு கேட்கட்டும், அந்த நீக்கப்பட்டவர்கள் அத்தனை பேருமே மன்னிப்பு கேட்கட்டும். இந்த கட்சியின் மீது எவ்வளவு அவதூற பரப்புனானுங்க, தமிழ் இந்தியா முழுக்க எத்தனை வழக்குகளை இந்த இரட்டை இலைக்காகவும் இந்த அதிமுகவுக்காகவும் எத்தனை வழக்குகளை போட்டிருக்கானுங்க, எவ்வளவு முறை மாற்று சின்னத்தில் நின்று இரட்டை இலையை தோற்கடிப்பதற்கு முயற்சி செய்தாங்க, என்னென்ன குழி பறித்தாங்க, சதி பண்ணாங்க, திமுக கூட கை கோர்த்துக்கிட்டு என்னென்ன வேலை பார்த்தாங்க. அப்போ முதல்ல இவங்களை சேர்த்துக்கணும்னாக்க முதல்ல அவங்க எல்லாரும் மன்னிப்பு கேட்கட்டும், அதன் பிறகு வேண்டுமானால் எங்களுடைய பொதுச் செயலாளர்கிட்ட நாங்க இதை பத்தி பேசுவோம், அப்படி இல்லைன்னா அவர் முடிவு எடுப்பாரு, அவருடைய முடிவு தான் இறுதியான முடிவுன்னு மிக தெளிவாக ஓ எஸ் மணின்னு சொல்லிட்டாரு. இவங்க தான் கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க மன்னிப்பு கேட்பாங்களா நீக்கப்பட்டவர்கள்னு பார்த்தாக்க அவனுங்க பேசுற டோனே சரி கிடையாது. சசிகலா இப்ப வரைக்கும் நான் தான் பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு நோட்டீஸ்ல போட்டுக்கிட்டு கொடுத்துட்டு இருக்காங்க, லெட்டர் பேட்ல போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் டிடிவி தினகரன் தனியா ஒரு கட்சியை ஆரம்பிச்சுட்டு இந்த பக்கம் அதிமுகவை வம்பு இழுத்துக்கிட்டு இருக்காரு. அப்போ ஒருவேளை டிடிவி தினகரன் இழுத்துக்கிட்டாக்க அந்த அமமுகவுடைய நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அப்ப இவ்வளவு கேள்விகளுக்கு மத்தியில எப்படி டிடிவி தினகரனை சேர்த்துக்க முடியும்? இன்னொரு பக்கம் செங்கோட்டையன், செங்கோட்டையன் வெளிப்படையாகவே இந்த மூன்று ஆஹ் தற்குறிகளை நம்பி போயிட்டு இன்னைக்கு அவரு வாண்டடா போய் வெளியில போய் வாண்டடா வாயை கொடுத்து மாட்டி இன்னைக்கு செல்வாக்கு எழுந்து அவரு ஊரு ஒரு பக்கம் தவிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. செங்கோட்டையனை கூட ஒரு வகையில சேர்த்துக்கிறாருன்னு வச்சுங்களேன் எடப்பாடி பழனிசாமி, ஏதோ வயசுல மூத்தவர், ஏதோ பெரியவர், ஏதோ இவங்க பேச்சை கேட்டு நடந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை சேர்த்துக்கிறாருன்னு வச்சுங்களேன். ஓபிஎஸ் எல்லாம் எந்த முகத்தை வச்சுக்கிட்டு சேர்த்துப்பாங்க? எடப்பாடி பழனிசாமியே ஓபிஎஸ் சேர்த்துக்கிட்டா கூட அவரு வந்து ரெட்டலையில நின்னா கூட ஓபிஎஸ் அதிமுக தொண்டர்களே தோற்கடிப்பாங்க.
ஏன்னா திமுக கூட சேர்ந்துகிட்டு அவரு பண்ண சேட்டை அவ்வளவு சேட்டை, வெளிப்படையான ஆதரவு கொடுத்தவங்க சசிகலாவோ டிடிவியோ செங்கோட்டையனோ இவர்கள் கூட வெளிப்படையாக திமுகவிடம் வந்து உறவாடல. ஆனால் மறைமுகமாக இவர்கள் பின்னாடியில் திமுக இருக்குது, அது உண்மைதான், அது மறுக்க முடியாது. ஆனா ஓபிஎஸ் வெளிப்படையாகவே திமுகவினுடைய முழு நேர ஆதரவாளராக முட்டு கொடுப்பாளராக மாறிய நபர். அப்போ எடப்பாடி பழனிசாமியை நான் வீழ்த்தியே தீருவேன், அந்த துரோகத்தை வீழ்த்துவதுதான் நான் கட்சியை ஆரம்பிச்சேன்னு சொன்னேன், டிடிவியை எப்படி சேர்த்துக்குவாரு? இப்ப வரைக்கும் நான் தான் பொதுச் செயலாளர்னு சொல்ற சசிகலாவை எப்படி சேர்த்துப்பாரு? இந்த பக்கம் ஓபிஎஸ் இது முழுக்க முழுக்க திமுகவுடைய கொத்தடிமையா மாறிடுச்சு, இதை எப்படி சேர்த்துப்பாரு? இவ்வளவு சிக்கல்கள் இருக்கு. இப்போ ஒருவேளை இவர்கள் நீக்கப்பட்டுட்டாங்கனாக்க வாயை மூடிட்டு நவதுவாரத்தையும் பொத்திக்கிட்டு கொஞ்ச நாள் அமைதியா இருந்திருந்தாலே இவங்களை சேர்த்திருப்பாங்க, திரும்ப அவங்கள சேருங்கன்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட இருக்கிற நபர்களே சொல்லியிருப்பாங்க. ஆனா இவனுங்க வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம பிரஸ் மீட்டு பிரஸ் மீட்டு டெய்லியும் லைவ் லைவ்னு சொல்லிட்டு இவங்க எடப்பாடி பழனிசாமியின் மீது வீண் அவதூறு பரப்புறது, அதிமுகவினுடைய அவதூறு பரப்புறது, பிளவு இருக்கு, அங்க சரிவு இருக்கு, இங்க சரிவு இருக்குன்னு இவனுங்க பொய்யா பேச பேச அதிமுக தொண்டர்கள்லாம் ட்ரிகர் ஆயிட்டாங்க. யோ இன்னும் எவ்வளவு சிரமத்தான் எவ்வளவு குறைச்சாதான் அவருக்கு தருவோம், இன்னும் என்னதான்டா உங்களுக்கு பிரச்சனை அப்படின்ற அளவுக்கு அதிமுக தொண்டர்கள் மத்தியில வெறுப்பு வந்துருச்சு இவர்கள் மீது. அப்போ ரொம்ப தூரம் வந்தாச்சு. மீண்டும் இவரை சேர்த்துக் கொள்வாரா அப்படின்றது மிக டவுட் தான். அப்படியே சேர்த்துக்கிட்டாலும் அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது. ஆனால் இந்த மூன்று பேரும் இவர்கள் மாபெரும் துரோகிகள் என்பது மட்டும் என்றைக்கும் மாறாது. அவர்கள் கழகத்திற்கு எதிராக அவர் செய்த நடவடிக்கைகள் இன்றும் தொண்டர்கள் கண் முன்னாடி வந்து போகும். தொண்டர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு எட்டு வருடமாக சொல்ல வேணா துயரத்தை வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க இந்த திருட்டு கும்பலால. அப்போ இவ்வளவு சிக்கல்கள் இருக்கும்போது இவர்களை சேர்த்துக் கொள்வாரா சேர்த்துக்கொள்ள மாட்டாரா என்பதை விட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒருவேளை இவங்க அத்தனை பேருமே பகிரங்க மன்னிப்பு கேட்டு, நாங்க பண்ணதெல்லாம் தப்பு தாங்க, நாங்க போட்ட கேஸெல்லாம் வாபஸ் வாங்கிக்கிறோங்க, எங்களுக்கு எந்த பொறுப்பும் வேணாங்க, நிபந்தனையற்ற இவர்கள் மன்னிப்பை இவர்கள் கேட்பாரானால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிச்சயம் அது குறித்து ஆலோசிப்பார் என்பதில் மட்டும் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆலோசிப்பார், சேர்த்துக்குவார்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஒருவேளை ஆலோசிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. நாங்க பகிரங்க மன்னிப்பு கேட்கிறோம், போட்டிருக்க வழக்கெல்லாம் நாங்க வாபஸ் வாங்குறோம், நீங்க தான் பொதுச் செயலாளர் நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்ற ஒரு சொல் இந்த மூன்று பேர் வாயிலிருந்து வந்தால் மட்டும்தான் இந்த இணைப்பு குறித்து அவர் யோசிப்பார், அவர்களை சேர்த்துக் கொள்வதை குறித்து யோசிப்பாரே தவிர மற்றபடி இதுக்கு வாய்ப்பே கிடையாது என்பதுதான் நம்முடைய கருத்தாகவும் இருக்கு, நம்முடைய பார்வையாகவும் இருக்கு. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்க, தாவேகாவினுடைய ஆதவ் அர்ஜுனா இருக்குல்ல, அவர் தான் கொள்கை பரப்பு செயலாளரோ தேர்தல் வியூக வகுப்பாளரோ என்னமோ இருக்கிறார் தாவேகாவுல. அவரு திமுகவினுடைய கையாளு, திமுகவினுடைய கைகூலி, அவர் முழுக்க முழுக்க உடன்பிறப்பு தாண்டா, அவர் ஊப்பி தாண்டா, அவன் போன இடத்துல எந்த இடத்துலயுமே விசுவாசமா இல்லடா, அவன் போன இடத்துல எல்லாம் கலவரத்தை தாண்டா கொண்டு வந்து விடுவான், அல்லது கட்சியை பொழக்கிற வேலையை தாண்டா பாப்பான்னு நம்ம ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இவனுங்க இப்பதான் கண்டுபிடிச்சிருக்கானுங்க. அதாவது ஆதவ் அர்ஜுனாவினுடைய மச்சான் இருக்கார்ல, ஆதவ் அர்ஜுனா மனைவியினுடைய சொந்த சகோதரன் சார்லஸ், அவரு ஒரு பிரபல தொலைக்காட்சிக்கு நேத்து வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில ஆதவ் அர்ஜுனாவினுடைய அத்தனை ரகசியங்களையும் அப்படியே போட்டு உடைச்சிட்டாரு. அந்த பேட்டியில அவர் என்ன சொல்லியிருக்கிறாருனாக்க, ஆதவ் அர்ஜுனா முதல்ல எங்க குடும்பத்துக்குள்ள வந்தாரு. எங்க குடும்பத்துக்குள்ள வந்தோடனே எனக்கும் எங்க அப்பாவுக்கும், அதாவது லாட்டரி மார்ட்டினுக்கும் சார்லஸ் ஆகிய இவருடைய மச்சானுக்கும் எனக்கும் அப்பாவுக்குமே சண்டையை மூட்டி விட்டாரு. இவரால நானும் எங்க அப்பாவும் ரெண்டு வருஷம் பேசாம இருந்தோம். எங்க பிசினஸ்ல தலையிட ஆரம்பிச்சிட்டாரு. எங்க பிசினஸ அண்டர்டேக்கிங் பண்ண ஆதவ் அர்ஜுனா ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொன்னதோடு மட்டுமல்லாமல் அடுத்து என்ன சொல்றாருனாக்க, இவர் தேர்தல் வியூக வகுப்பாளராக திமுகவுக்கு வேலை செஞ்சாரு ஆதவ் அர்ஜுனா. அப்படி வேலை செய்யும் போது உதயநிதி ஸ்டாலினுக்கும் மாப்பிள்ளை சபரிசன் இருக்கார்ல, அவங்க ரெண்டு பேருக்குள்ளயுமே பிரச்சனையை மூட்டி விட்டது யாரு? ஆதவ் அர்ஜுனா தான். அது எனக்கு தெரியுங்க அப்படின்னு சொல்றது யாரு? ஆதவ் அர்ஜுனாவுடைய சொந்த மச்சான் சார்லஸ் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம விசிகாவுக்கு போனாரு. விசிகாவுல போயிட்டு அந்த மொத்த கட்சியுமே தன்னுடைய கண்ட்ரோலுக்கு கீழே வர மாதிரியான வேலைகளை பார்த்தாரு. தலைவருக்கு மேல வளர்ந்துடலான்னு அவர் யோசிச்சாரு. இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் புறம் தள்ளனாரு. நான் தான் திருமாவுக்கு அடுத்துன்ற ஸ்டேஜுக்கு அவர் வந்தாரு. இவ்வளவு சிக்கல்களை அங்க விசிகாவுல உருவாக்குனதோடு மட்டுமல்லாமல் திமுக கூட்டணிக்குள்ளே மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வேலையை ஆதவ் அர்ஜுனா பார்த்தாரு. அங்க இருந்து அவரை விரட்டி விட்டாங்க. இன்னைக்கு அவர் இப்ப இங்க இருக்கிற இடம் எங்கன்னு பாத்தீங்கன்னாக்க தாவேகாவுல இருக்கிறாரு அப்படின்னு இந்த குற்றச்சாட்டை ஆதவ் அர்ஜுனாவுடைய மச்சான் சார்லஸ் வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தவெக கூட கூடிக்கிட்டு விஜயை அழிக்க பாக்குறாரு அப்படின்ற குற்றச்சாட்டையும் அவர் வைக்கிறாரு. திமுகவினுடைய செயல் திட்டத்தோட தான் ஆதவ் அர்ஜுனா விஜய் கிட்ட போயிருக்காரு. ஆதவ் அர்ஜுனாவுக்கு திமுக கொடுத்த அசைன்மெண்ட் என்னன்னாக்க, தவெக யாரு கூடயும் கூட்டணி போய்விடக் கூடாது, தவெக தனிச்சு போட்டியிடணும். அந்த அசைன்மெண்ட்டை விஜய் கிட்ட இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்காக தான் ஆதவ் அர்ஜுனாவை தவெகவுக்கு அனுப்பி இருக்கு திமுக என்ற குற்றச்சாட்டை சார்லஸ் வைக்கிறாரு. அந்த குற்றச்சாட்டை நாங்க பல நாளா வச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா விஜய் கிட்ட போயிட்டு, ஏங்க நம்ம கிட்ட நாற்பது பர்சன்ட் ஓட்டு இருக்குங்க, இருபத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு சாலிடா இருக்குங்க அப்படின்னு அடிச்சு விட்டது யாருன்னா ஆதவ் தான். நீங்க கூட்டணியே இல்லை, நீங்க தான் முதலமைச்சர் வேட்பாளர், நீங்க தான் முதலமைச்சர் மெட்டீரியல்னு விஜய் அவர்களை நம்ப வைத்தது ஆதவ் அர்ஜுனா தான். நாங்கன்னா நாற்பது சீட்டுக்கு ஐம்பது சீட்டுக்கா கட்சி ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னது யாரு? ஆதவ் அர்ஜுனா தான். அப்போ இது எதை நோக்கி நகருதுன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுல நீங்க ஒண்ணு பாத்தீங்கல்ல, மக்கள் நல கூட்டணி. இந்த ஸ்ட்ராட்டஜிய முத முதல்ல தமிழ்நாடு அரசியல்ல இம்ப்ளிமெண்ட் பண்றது யாருன்னாக்கா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான். அப்ப ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டத்துல விஜயகாந்த் ஒரு பக்கம் நிக்கிறாரு, திமுக ஒரு பக்கம் நிக்குது, அதிமுக ஒரு பக்கம் நிக்குது, அதிமுக தனித்து போட்டியிடுது, சிறு சிறு கட்சிகளை கூட ரெட்டலையில போட்டியிட வச்சுது. அந்த தேர்தல்ல திமுகவினர் வந்து பெரும்பாலும் எதிர்பார்த்தாங்க, கருணாநிதி அவர்கள்லாம் பெரும்பாலும் எதிர்பார்த்தாங்க, விஜயகாந்த் நம்ம பக்கம் வந்துருவாரு, எப்படியா இருந்தாலும் விஜயகாந்த் வந்துட்டாங்கன்னா நாம ஆட்சி அமைச்சிருவோம், பழம் நழுவி பாலில் விழப்போகிறது அப்படிலாம் சொன்னாரு. ஆனா விஜயகாந்த் அவர்கள் நேரா வண்டியை விட்டு அப்படியே லெப்ட்ல இண்டிகேட்டரை போட்டு ரைட்ல வண்டியை திருப்பிட்டாரு. நம்மள முதலமைச்சர் வேட்பாளர்னு ஒருத்தவங்க சொல்றாங்களே, ஒரு நாலு பேர் குரூப், அந்த நாலு குரூப் நம்ம கிட்ட வந்தாங்க நாம முதலமைச்சர் வேட்பாளர். இன்னைக்கு விஜய் காதுல என்ன ஓதனாங்களோ அதையே தான் அன்னைக்கு விஜயகாந்த் காதுல ஓதனாங்க. ஒருவேளை அன்னைக்கு விஜயகாந்த் அவர்கள் கருணாநிதி கூட கூட்டணி வச்சிருந்தாங்கனாக்க திமுக ஆட்சியை பிடிச்சிருக்கும். அந்த சூழல் அன்னைக்கு நிலவுனுச்சு. ஆனா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அப்படி நேக்கா ட்ரிக்ஸ் பண்ணி கம்யூனிஸ்டுகள், விசிகா, வைகோ, குறிப்பா வைகோ, வைகோவை ட்விஸ்ட் பண்ணி வைகோவுக்கு சேர்க்க வேண்டியதை கொடுத்து, இங்க பாரு விஜயகாந்த் என் கூட கூட்டணிக்கு வரலான்னு பரவாயில்ல, திமுக பக்கத்து போயிடக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே இந்த குரூப் என்ன பண்ணுச்சு, விஜயகாந்த் கிட்ட நேரா போய், ஏங்க நீங்க தாங்க முதலமைச்சர் வேட்பாளர், நாங்க உங்களை முதல்வரா ஆக்குறோங்க, அடுத்த முதலமைச்சர் தமிழ்நாட்டினோட முதலமைச்சர் நீங்க தான் உடனே தேமுதிகவில் இருக்கிற பிரேமலதா விஜயகாந்த், அப்போது அப்போது பிரேமலதா விஜயகாந்த், சுதீஷ், விஜயகாந்த் அவர்கள், இவர்களுக்கெல்லாம் உச்சி குளிர்ந்து போச்சு. ஆஹா, முதலமைச்சர் வாய்ப்பு நம்மளை தேடி வருது, நாம ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு கல யதார்த்தத்தை, இன்னைக்கு எப்படி கல யதார்த்தத்தை விஜய் புரிஞ்சிக்காம செயல்படுறாரோ அன்னைக்கு அதே மாதிரி கல யதார்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் அன்றைக்கு விஜயகாந்த் செயல்பட்டதன் விளைவு அதிமுக மாபெரும் வெற்றி பெற்றது. திமுக அது ஒரு பக்கம் போயிடுச்சு, தேமுதிக இன்னைக்கு காணாம கரைஞ்சு போயிடுச்சு. ஒருவேளை ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த கூட்டணி ரங்கி அமைஞ்சிருந்திருந்தால் ஒருவேளை விஜயகாந்த் அவர்களுடைய கட்சியில இன்னைக்கும் ஒரு இருபது எம்எல்ஏக்கள் இருந்திருப்பாங்க, திமுக ஆட்சியை பிடிச்சிருக்கும். அந்த மிகப்பெரிய தவறு அன்னைக்கு செஞ்சது, அப்படி ஒரு கூட்டணியை உருவாக்கி விட்டது புரட்சி தலைவி அம்மா அவருடைய சாதுரியம். இன்னைக்கு அதே வேலையை தான் இந்த பக்கம் திமுக இருக்கு, இந்த பக்கம் அதிமுக இருக்கு. இப்ப அன்னைக்கு விஜயகாந்த் வந்த மாதிரி இன்னைக்கு விஜய் வந்திருக்கிறாரு. ஒண்ணு விஜய் அதிமுக பக்கம் போயிடுச்சுன்னா திமுக சைபர் ஜீரோ, சுத்த ஜீரோ, அது தெரியும். இல்லைனாலும் அதிமுக வெற்றி பெறும், அது அப்பாற்பட்ட விஷயம். வந்தாங்கன்னா சுத்தமா ஜீரோ. அப்போ விஜய் அவர்கள் நீங்க முதலமைச்சர் வேட்பாளர், நீங்க முதலமைச்சர் மெட்டீரியல் அப்படின்னு சொல்லி நம்ப வச்சு ஆதவ் அர்ஜுனா அந்த வேலையை பாக்குறாரு. இன்னைக்கு திமுக செய்து, அன்னைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் செய்த வேலையை இன்னைக்கு திமுக திமுக செய்து ஆதவ் அர்ஜுனா மூலமா, இங்க பாருங்க தலைவரை, உங்களுக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட் ஓட் பேங்க் இருக்கு, நீங்க பிரச்சாரம் எல்லாம் பண்ணீங்கன்னா முப்பத்தஞ்சு பர்சன்ட் நீங்க தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்பீங்கன்னா அவரு காதுல ஊதி ஊதி அவரும் தன்னை நாம முதலமைச்சர், நேரா சினிமா வந்து வந்தோடனே நாம எந்த பிரச்சனையை பத்தி பேச மாட்டோம், ஏதாவது ஃபங்க்ஷன் மட்டும் தலையை காட்டிட்டு போய் பனையூர் பங்களாக்குள்ள படுத்துக்குவோம், அப்ப நம்ம நேரடியா தேர்தலில் நின்னாக்க நம்ம முகத்தை இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி நாம தான் நிக்கிறதா நினைச்சிட்டு மக்கள் ஓட்டு போட்டுருவாங்கன்னு ஒரு நப்பாசை விஜய் மனசுக்குள்ள வந்துருச்சு. விஜயை நம்ப வச்சிட்டாங்க இந்த கோஷ்டிங்க. அதன் விளைவுதான் பொதுக்குழுல கூட வேண்டி நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், என்னை ஏத்துக்கிறவங்க யாருனாலும் வரலாம் அப்படின்னு. இதுல தவெக தம்பிகள் என்ன சொல்றாங்கனாக்க, ஏங்க edapadi palanisamy முதலமைச்சர் ஆக்குவதற்கா நாங்க கட்சி ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு கேக்குறாங்க. ஏண்டா அப்ப விஜய முதலமைச்சர் வேட்பாளர் ஆக்குறதுக்கா இவன் ஐம்பது அறுபது வருஷமா கட்சி நடத்திட்டு வராங்க, எத்தனை பேரை பார்த்திருப்பாங்க.
இல்ல சேட்டா உங்களுக்கு. விஜய் விஜய் சோழிய முடிக்க போறானுங்க. இந்த அதிமுக தோத்தா கூட தோக்காது, தோத்தா கூட கட்சி கட்டமைப்பு அப்படியே இருக்கும். அடுத்த ஏன் திமுக பத்து வருஷம் பத்து பத்து வருஷம் இருபது வருஷம் ஆட்சி இல்லாம இல்ல, அவங்க இன்னைக்கு நிலைச்சு நிக்கல. அதை விட வலிமையான இயக்கம் அதிமுக. அடுத்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபது தோத்தா கூட அதுக்கு அடுத்த வர தேர்தலில் மாபெரும் வெற்றி பெறும். ஆனால் விஜய் அவர்களோட நிலைமை அவ்வளவுதான். நீ ஐந்து பொண்ணு ஐந்து பொண்ணு முடிவு பண்ணிட்ட, எங்களுக்கு சந்தோஷம் தானே, போ தனிச்சு நில்லு, ஓட்டு வாங்கு, திமுக ஆட்சிக்கு வரட்டும், வச்சு செய்யட்டும். சினிமாவிலையும் வச்சு செய்வாங்க, அரசியலையும் வச்சு செய்வாங்க, இப்ப வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒன்னும் பிரச்சனை இல்லை. அதிமுக ஒன்னும் பிரச்சனை கிடையாது. அதிமுகவினுடைய வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. திமுகவுக்கு எதிரான மனநிலை மக்கள் மத்தியில வந்துருச்சு. திமுகவை வீட்டுக்கு அனுப்புன்ற மனநிலை மக்கள் மத்தியில் வந்த பிறகு, திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும்னு மக்கள் முடிவு பண்ணதுக்கு பிறகு அதை அனுப்பக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னு பார்த்தா மக்கள் ஓட்டு போடுவாங்க. அப்போ இந்த கூட்டணி கணக்குகள் எல்லாம் தவிடுபடி ஆயிடும். மக்கள் ஒருத்தனை தோக்கடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா நீ எவ்வளவு பெரிய கூட்டணியை வச்சா கூட மக்கள் மன மனசு வச்சிட்டாங்கன்னா ஒண்ணும் பண்ண முடியாது, தூசு. அப்போ மக்கள் வந்து திமுகவுக்கு எதிரான மனநிலையை திரும்பிட்டாங்க. நிச்சயம் அதிமுக மாபெரும் வெற்றி அடைய போகிறது. தனித்து நிற்கக்கூடிய விஜய் அவருடைய கட்சி காணாமல் போகிறது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இன்னும் ரெண்டு எலெக்ஷன்ல விஜய் கட்சி இல்லாமல் போவது உறுதி. இது மட்டும் இல்லாம எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் இப்பதான் தவெக கட்சியினுடைய பிரச்சனைகளுக்குள்ள தலையிட ஆரம்பிச்சிருக்காரு. அந்த செய்திகளும் வந்திருக்கிறது. இந்த புசி ஆனந்தா இருக்கட்டும், ஆதவ் அர்ஜுனாவா இருக்கட்டும், ஜான் ஆரோக்கியசாமியா இருக்கட்டும், இவங்க மூணு பேரும் சேர்ந்துக்கிட்டு இவங்க மூணு பேருக்குள்ள உள்ளடி அரசியல். ஏன் ஆதரவாளரை பொறுப்புல பண்ணுவான், அவன் ஆதரவாளரை பொறுப்புல பண்ணுவான்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேருக்குள்ள உள்ளடி அரசியல். இந்த மூணு பேரும் என்ன பண்றாங்கனாக்க, இவனுங்களுக்குள்ளே ஒருத்தன் ஒருத்தனை வளர விடக்கூடாது, நான் தான் விஜய்க்கு நெருக்கமா இருக்கணும்னு இன்னும் ஒரு எலெக்ஷன்ல கூட இவங்க போட்டியிடல, ஒரே ஒரு வார்டு கவுன்சிலர் கூட ஆகல. அதுக்குள்ள பல லட்சம் பஞ்சாயத்துகள் இந்த மூணு பேருக்குள்ள இருக்கு. இவங்க மூணு பேருக்குள்ள இருக்கிற பஞ்சாயத்தால விஜயால அரசியல் செய்ய முடியல. கரூர் சம்பவத்திலிருந்து தொடர்ச்சியான தவறான வழிகாட்டுதல்களை விஜய்க்கு காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதனால மிகப்பெரிய சிக்கல்களை இந்த தவெக கட்சி எதிர்கொண்டிருக்கிறதுன்னு விஜயனுடைய தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் என்ன பண்றாருனாக்கா, அவர் இப்ப கட்சிக்குள்ள வந்திருக்காரு. அவருடைய ஆதரவாளர் சிலருக்கு வந்து இந்த தேர்தல் பொறுப்பு குழுல வந்து சில இடங்களை வந்து கொடுத்திருக்காங்க. மொல்ல மூலமா அவரும் உள்ள வந்திருக்காரு இப்ப கட்சிக்குள்ள. அவருடைய ஆதரவாளர்கள்லாம் இப்ப தவெக கட்சியில சில பொறுப்புகளுக்கு வந்திருக்காங்க. இவர் விஜய் கிட்ட ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு, இவங்க மூணு பேரும் உன்னை கன்ஃபியூஷன் பண்றாங்க, இவங்க மூணு பேர் பேச்சை கேட்டா நீ நாசமா போயிடுவ அப்படின்னு எஸ் ஏ சந்திரசேகரா சொல்லிட்டாரு. அந்த விஷயங்கள்லாம் இப்பதான் வெளியில வருது. எஸ் ஏ சந்திரசேகர் விரைவில் தவெக கட்சியினுடைய பணிகள்ல அவர் தீவிரமாக களமிறங்கி களமாடுவார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. என்ன கேட்டா விஜய் அவர்கள் திமுகவினுடைய ஒரு டீமா இருப்பதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னாக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆஹ் கருப்பு சிவப்பு அந்த சைக்கிள்ல போட்டுக்கிட்டு, சைக்கிள்ல கருப்பு சிவப்பு கலரை போட்டுக்கிட்டு, மாஸ்கை போட்டுக்கிட்டு அவர் சைக்கிள்ல போன போது நாங்க சொன்னோம், இவர் வந்து திமுகவுக்கு ஆதரவாளரா மாறிட்டாரு, இங்க பாருங்க விஜய் வந்து திமுகவுக்கு ஓட்டு போட சொல்றாரு சிம்பாலிக்கா அப்படின்னு நாம சொன்னோம். அதே மாதிரிதான் நடந்தது. அதை ஆதவ் அர்ஜுனா மேடையிலும் ஒப்புக்கொண்டும் விட்டார். உங்களுக்கு ஆதரவாக எங்க தலைவர் கருப்பு சிவப்பு சைக்கிள்ல வரலையா, அப்ப அந்த நன்றி விசுவாசம் உங்களுக்கு இல்லையா அப்படின்னு யாரை பார்த்து கேட்கிறாரு? திமுகவை பார்த்து கேட்கிறாரு. அதனால பெருத்த வலுவான சந்தேகம்லாம் இருக்கு. அது மட்டும் இல்லாம எஸ் ஏ சந்திரசேகர் வந்து கருணாநிதியினுடைய தீவிர விசுவாசி. அப்ப இந்த குடும்பம் என்ன பண்ற ஒரு என்ன ஒரு மாதிரியான ஒரு லிங்க்ல இருக்குன்னு தெரியல. விஜய் அவர்களுடைய அரசியல் நகர்வுகள் வந்து தனித்து போட்டி என்பது வந்து அவருக்கு வேணால், அவர்களுக்கு ரசிகர்களுக்கு வேண்டுமானால் சூப்பர்யா அடுத்த முதல்வர் யாருன்னு சொல்லிக்கலாம். ஆனால் கலை யதார்த்தம் என்பது வேறு என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. கத்துக்குட்டிகள், அவ்வளவுதான் நாம சொல்ல முடியும். போங்க, போயிட்டு அடிபட்டு மிதிபட்டு நொந்து நூடுல்ஸ் ஆகி வாங்க, அப்புறம் பார்த்துப்போம். ஆஹ் இவ சில பேருக்கு வந்து பட்டு திருந்தணும் அல்லது சொல்லி திருந்தணும். இவங்க பட்டு திருந்த மாட்டானுங்க, சொன்னாலும் திருத்திக்க மாட்டானுங்க. அப்படிப்பட்ட குரூப் தான் அந்த தவெக குரூப். பொறுத்திருந்து பார்ப்போம், இன்னும் நிறைய சம்பவங்கள்லாம் நடக்க இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஓ எஸ் மணியன் அவர்களுடைய பேச்சு என்பது கட்சியின் நலனுக்கானதுதான். ஆனால் ஒரு விஷயத்தை அவரு மிக ஸ்ட்ராங்கா சொல்றாரு, முதல்ல அவங்கள மன்னிப்பு கேட்கட்டும், அந்த ஒற்றை புள்ளியிலிருந்து தான் தொடங்கும் மாற்றம். முதல்ல இவங்க நாலு பேரும் பகிரங்க மன்னிப்பு கேட்கணும். யாருகிட்ட? edapadi palanisamy நீங்க கேட்க வேணாம், அதிமுக தொண்டர்கள்ட்ட மன்னிப்பு கேட்கணும். இந்த நான்கு பேரும் தொண்டர்கள்ட்ட மன்னிப்பு கேளுங்க. பிறகு பொதுச் செயலாளர் edapadi palanisamy அவர்கள் யோசிப்பார். நன்றி.